சம்மந்தி தயானந்த் தமது சட்டையை பற்றி மெல்ல இழுத்து, இப்படி வாங்கோ என்று மெல்லிய குரலில் காதருகே பேசியதை கேட்டு வேதாச்சலம் வியப்புடன் திரும்பினார். எப்பொழுதுமே இரைந்து பேசி பழக்கப்பட்டவர் இதென்ன கிசுகிசு? பரிசம் போடும் சமயத்தில் தயானந்த் தகராறு செய்ய நினைக்கிறானா? அவருக்கு ஆத்திரமும் கோபமும் தோன்றின. நகை போதாது, அது இதுன்னு ஏதோ ஆரம்பிக்க போறான். அப்பவே சொல்லணும்னு தான் இருந்தேன். இந்த காலத்தில் கை நிறைய வரதட்சணை, கார் பங்களான்னு கொடுத்து பெண்ணையும் கொடுக்க பெற்றவன் வரிசையில் நிற்கும்போது நாம் ஏன் இப்படி தாழ்ந்து வழியே போகணும்னு கஸ்தூரி கிட்ட கேட்கணும்னு தான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன். நேரமில்ல, எல்லாம் ஓர் அவசரம், என்னவோ கொள்கைன்னு பிடிவாதமா எல்லாத்தையும் தன் தலையில் போட்டுக்கிட்டா. இப்போ சம்மந்தி ஒரு கொம்பிலே ஏறி உட்கார்ந்து கொண்டு எல்லாரையும் விரட்டுறானா? கனப்பொழுதில் பலவும் எண்ணிய வேதாச்சலம் வெகுண்டு முகத்தை சுளித்தார். என்ன விஷயம்? இங்கேயே சொல்லுங்க, பரவாயில்லை என்று அதட்டினார். நாலு பேர் நடுவே பேச முடியாத சங்கதி. உங்க தங்கச்சி கூப்பிடுறாங்க, மறுபடியும் தயானந்த் காதுக்குள் மெல்ல சொன்னார். அடிவயிற்றிலே ஜில்லென்ற உணர்வில் அதிர்ந்து போனார் வேதாச்சலம். இடுப்பிலே இறுக்கமாக சட்டை மீது கட்டி கொண்டிருந்த மேல் துண்டை அவிழ்த்து தோளில் உதறி போட்டுக்கொண்டார். மூச்சு நின்றுவிடும் போன்றதொரு படபடப்புடன் சாமான் வைத்திருந்த அறைக்குள் விரைந்தார். பழக்கூடை அருகே கிடந்த அரிசி மூட்டை மீது கஸ்தூரி உட்கார்ந்திருந்தாள். பக்கத்திலே அவளது புத்தம்புது காஞ்சிபுரம் பட்டுச்சேலை மீது தொட்டுக்கொண்டு ஒரு கறி பிடித்த அண்டா வைக்கப்பட்டிருந்தது. பத்திரம், புடவை தளப்ப இழுத்துக்கோ, கறி பற்ற போது எச்சரித்தபடி அருகில் ஓடி வந்து நின்றார் அண்ணன். மூஞ்சிலேயே கறி பூசிட்டா அண்ணா, புடவையாவது தோய்ச்சி சரிப்படுத்திக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பேச முடியாமல் கஸ்தூரிக்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. வெளிரடைந்து விட்ட அவளது முகமும் நீர் ததும்பிய கண்களும் அவள் பேச்சும் ஏதோ விபரீதம் நடந்துவிட்டது என்பதை அறிவுறுத்தவே வேதாச்சலம் சாமானறை கதவை தள்ளிவிட்டு சகோதரி அருகே தரையில் வந்து உட்கார்ந்தார். சற்று தள்ளியபடி சுவர் ஓரமாக தயானந்த் தவித்து கொண்டு நின்றார். தன்னிடமிருந்த அந்த கடித துண்டை அண்ணனிடம் கொடுத்ததும் அடக்கமாட்டாது விம்மி விட்டாள் கஸ்தூரி. வேதாச்சலம் வேகமாக அதை படித்துவிட்டு கோபத்துடன் தயானந்தை வெறித்து பார்த்தார். இது நிஜமா? இப்படி எங்களை அவமானப்படுத்துறதுக்கு அந்த பெண்ணுக்கு எத்தனை துணிச்சல்! பிடிக்காத இடத்துல கட்டி கொடுக்க உங்க பொண்ணை நீங்க ஏன் வற்புறுத்தணும்? இந்த சமாச்சாரத்தை நாங்க சும்மா விட மாட்டோம். படபடவென்று கொஞ்சம் உரத்த குரலில் ஆத்திரமாக கத்திவிட்டார். அண்ணா, இப்போது இது சண்டை போடுற விஷயம் இல்லை, மானம் போற சங்கதி. விம்மலில் குலுங்கினாள் தங்கை. கஸ்தூரி, என்னத்துக்கு அழுகிற? அவமானம் நமக்கு மட்டும் இல்லை, சொல்லப்போனா பெண்ணை பெத்தவங்க தான் நம்ம விட 2 மடங்கு வெட்கப்பட்டு கொண்டு அழணும். போகட்டும்.
இந்த பொண்ணு இல்லாட்டி இன்னொரு பொண்ணு நம்ம பையனுக்கு கிடைக்காமலா போயிடும் அடிக்குரலில் அதட்டினார். கல்யாண பொண்ணு கத்தரிக்காவா வெண்டைக்காவா சட்டுன்னு கடையில போய் வாங்கிட்டு வந்துட. பரிசம் போடுறத பார்க்க எல்லாரும் வரப்போற சமயத்துல எல்லார் முன்னாலும் இப்படி ஒரு அவமானமா? அதை நினைச்சு மேல பேச முடியாது திணறினாள் கஸ்தூரி. ஊர்ல உலகத்துல நடக்காத அதிசயம் முதல் தடவை நம்ம வீட்டு கல்யாணத்துல நடந்து விட்டதாக நினைக்காதே கஸ்தூரி. உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம கிராமத்துல மேலத்தெரு சுப்பையா மகன் கல்யாணத்தின் போது கல்யாண பெண் திடீரென்று காணாம போயிட்டா. அவர் பயந்துகிட்டு கல்யாணத்தை நிறுத்தவில்லையே. தன் அக்கா மகளை மனையில் உட்கார வச்சு ஜாம் ஜாம்னு நடத்தி முடிச்சிட்டாரே. என்ன சொல்றீங்கன்னா? தழுதழுத்தாள் கஸ்தூரி. தைரியமாக இரு, மலை போல ஒரு அண்ணன் நான் இருக்கச்ச நீ ஏன் கலங்கணும் என்று ஆறுதல் கூறிய வேதாச்சலம் கோபமாக தயானந்தின் பக்கம் திரும்பினார். மரமாட்டம் அப்படி நின்னா என்ன அர்த்தம்? இப்படி வாங்கோ, இந்த விஷயத்த நம்மோடு ரகசியமா வச்சுக்குவோம். ஒரே முட்டா அமுக்கிட முடியாது. பின்னால் மெல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சா குத்தமில்ல. இப்போ எனக்கு ஒரு யோசனை தோணுது. உங்களுக்கு இதுக்கு அடுத்தபடியா கல்யாணத்துக்கு பெண் இருக்கா என்று கேட்டார் வேதாச்சலம். தயானந்த் தலையை சொரிந்து கொண்டார். எனக்கு ஜெயந்தி தான் கடைக்குட்டி. எங்க வீட்டில் எங்களோட இப்போ இருக்கிறது என் தம்பி மக ஒருத்தி தான். அந்த பெண்ணுக்கு வேற இடத்துல கல்யாணம் பேசி முடிச்சிருக்கீங்களா என்று கேட்டார் வேதாச்சலம். இல்லை, மென்று விழுங்கினார் தயானந்த். தம் மகளுக்கு பார்த்து நிச்சயம் செய்த மாப்பிள்ளையை மாதங்கிக்கு விட்டு கொடுப்பதா? அவர் மனதில் லேசாக எரிச்சல் மூண்டது. இவருக்கு தம்பி மகள் ஒரு பெண் இருக்கு. இவர் ஆதரவிலேயே தான் வளர்கிறாள். பெண் பார்க்க போன போது சம்மந்தியம்மா சொன்னாங்க. சத்த முன்ன கூட அந்த பெண்ணை பார்த்தேன். மூக்கு முழியுமா நல்லாவே இருக்கா அந்த பொண்ணு. ஆனா ஹர்ஷன் இதுக்கு ஒத்துக்கணுமே. நீ சும்மா இரு கஸ்தூரி, அவனை சமாளிக்கிறது என் பொறுப்பு. என் மனைவி என்ன சொல்வாளோ என்றார் தயானந்த். என்னையா விளையாடுறீங்க? இத்தனை பெரிய அவமானத்துல எங்களை மாட்டி வச்சுட்டு பரிகாரம் சொன்னா பம்முறீங்க. உங்க மனைவி கிட்ட சொல்லி அந்த பெண்ணை புதிய புடவை கட்டிக்கிட்டு மண்டபத்துக்கு வர சொல்லு என்றார் வேதாச்சலம். மாதங்கி சம்மதிக்காட்டி? சம்மதிக்க வைக்கிறது உங்க பொறுப்பு. இந்த கதையெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு இந்த கல்யாணம் நடந்தாகணும் என்றார் வேதாச்சலம். கஸ்தூரி, கண்களை தொடச்சுக்கோ, எழுந்துரு, சீக்கிரமா எல்லாத்தையும் கவனி. நான் போய் ஹர்ஷனை கண்டு பேசி அழைச்சிட்டு வரேன். துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு கிளம்பினார் வேதாச்சலம். கணவன் கூறியதை கேட்ட சுமதிக்கு பேயறைந்து விட்ட அதிர்ச்சி. இந்த பெண் ஜெயந்தி இப்படி ஒரு கல்லை தூக்கி தலையில் போடுவாளா? 1 கோடி காட்டியிருந்தா கூட கல்யாணம் வரை வந்து இப்படி ஒரு அவமானத்துல சிக்கியிருக்க வேண்டாமே.
மனம் புழுங்கி போனாள். மாதங்கிக்கு இப்படி ஓர் அதிர்ஷ்டமா என்று பொறாமையால் கொதித்து போனாள். உன் அக்கா செஞ்ச வேலையால் உனக்கு இப்போ யோகம். அந்த பெண்ணுக்கு பதிலா உன்னை வச்சு கல்யாணம் நடத்தணும்னு சம்மந்தி வீட்டில் ஒரே பிடிவாதமா இருக்காங்க. நீயும் சமயத்துக்கு கழுத்தை அறுத்துடாத. இஷ்டமில்லாட்டி இப்பவே சொல்லிடு. பிடிச்சா அந்த பட்டு புடவையை எடுத்து சுத்திக்கிட்டு கிளம்பு. மெல்லிய குரலில் சீறினாள் கோபத்துடன். கல்யாண மண்டபத்தில் தயங்கி கொண்டு வந்த மாதங்கியை முன்வந்து பிள்ளை வீட்டை சேர்ந்த அந்த பெண் கையை பற்றி கொண்டு உள்ளே அழைத்து சென்றாள். நீதான் கல்யாண பொண்ணுன்னு பூ கொடுக்க வந்தப்பவே கண்டுபிடிச்சிட்டேன், மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்தாள் அந்த பெண். வேதாச்சலமும் தயானந்தும் சமுக்காலத்தில் எதிரெதிராக அமர்ந்து கொண்டன. எல்லோரும் சுற்றிலும் சூழ்ந்து உட்கார்ந்ததும் மாப்பிள்ளை வீட்டு பெண்களும் சிலர் புடவை நகை தட்டுகளை வரிசையாக சுமந்து வந்து அருகில் வைத்தன. குத்துவிளக்கை தூண்டி நன்றாக எரியவிட்டாள் ஒரு பெண். நாதஸ்வரம் ஓய்ந்து மண்டபத்திலே ஆவல் நிறைந்த அமைதி நிலவியது. இரண்டு சம்மந்திகளும் ஒருவரை ஒருவர் சந்தனம் பூசி பொட்டு வைத்து பூமாலை அணிவித்து மரியாதை செய்து முடித்தன. கிட்ட வாங்க சம்மந்தி, வெற்றிலை பாக்கு மாத்திக்குவோம். சபை கேட்கிறப்பல சம்மதம்னு 3 வாட்டி சொல்லுங்கோ, இரைந்து பேசினார் வேதாச்சலம். என்ன கூச்சப்படுறீங்க, கிட்ட வாங்க, உரத்து சிரித்தார். சபையிலும் வேடிக்கையான பேச்சும் சிரிப்பும் பரவியது. பாக்கு வெற்றிலை மாற்றி முடிந்ததும் நகை புடவை இருந்த தட்டை கையில் தூக்கி கொண்டார் வேதாச்சலம். சுற்றிலும் பெருமையாக பார்வையை ஓடவிட்டார். எல்லாரும் கேட்டுக்கோங்கோ, பெண் வீட்டவங்க நல்லா கேட்டுக்கட்டும். பெண்ணுக்கு போடுறதாக சொன்ன நகைகள் எல்லாம் இந்த பெட்டிக்குள்ள இருக்கு. கழுத்துக்கு 2 கொத்து சங்கிலி, கைகளுக்கு 4 ஜோடி வளையல்கள், வைரக்கம்மல், கெம்பு அட்டிகை, பச்சைக்கல் நெக்லஸ் செட்டு, முத்துமாலை, தங்க மோதிரம். சம்மந்தி நல்லா பார்த்துக்கலாம், சரிதானே? எங்கே பெண்ணை கூப்பிடுங்கோ, இதுகளை உங்க ஆசிகளோட கொடுக்கணும், அதட்டலாக பேசினார். மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்த அதே பெண் மாதங்கியை கைப்பிடித்து அழைத்து கொண்டு வந்தபோது கூடியிருந்தவர்களிடையே ஒரே சலசலப்பு. இதுதான் கல்யாண பெண்ணா? வியப்பு நிறைந்த பல பேச்சு குரல்கள் எழுந்தன. மாதங்கி கூடியிருந்தவர்களை பார்க்க அஞ்சி மகிழ்ச்சியும் அச்சமும் கலந்த உணர்விலே நெஞ்சு படபடக்க மெல்ல வந்து கை நீட்டி பரிசு தட்டை பெற்றுக்கொண்டு வணங்கினாள். கண்களில் வழிந்த கண்ணீரை சட்டென்று துடைத்து கொண்டாள் கஸ்தூரி. சற்று தொலைவில் ஆண்கள் கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த மகனை பார்க்க அவளுக்கு மிகவும் பயமாக தான் இருந்தது. பரிசம் முடிந்ததும் நலங்கு ஆரம்பமாகியது. ஊர்ன பனாரஸ் புடவையை எடுத்துக்கொண்டு நகைகள் அணிந்து கழுத்தில் கனமான ரோஜா மாலையுடன் மெல்ல அசைந்து வந்து மாதங்கி உட்கார்ந்தாள். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஒரு வயதான சுமங்கலி அம்மாள் எழுந்து சடங்கை ஆரம்பித்து வைத்தாள். சந்தனத்தை மாதங்கியின் கழுத்து கன்னம் மீது பூசி பொட்டு வைத்து பூச்சூட்டி ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழித்தாள். பின் பல பெண்கள் தொடர்ந்தன. முருகா, இப்படி ஓர் அதிசயமா? எனக்கு பிடித்தவரையே எனக்கு கொடுத்தது. இன்ப சிலிர்ப்புடன் மெல்ல நிமிர்ந்து ஹர்ஷன் பக்கம் பார்த்தாள் மாதங்கி.
நெருப்பாக ஏன் அவளை அவன் வெறுக்கிறான்? அப்படியென்றால் அவனுக்கு அவளை பிடிக்கவில்லையா? சட்டென தலையை கவிழ்ந்து கொண்டாள் மாதங்கி. கண் இமைகளினின்று இரண்டு சொட்டு கண்ணீர் கைகள் மீது உதிர்ந்தன.